பல் சுகாதாரத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறது? நம்ம ஒரு தவறான செயல் காலையில் எந்திரிச்ச உடனே பல் துலக்கிறது, நரம்பு வரைக்கும் வந்து வலி வரும். வலி வந்த உடனே நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது சூத்தையே வராமல் இருக்கும். So simple economical conservative treatment தான் பண்ண போகிறீங்க. ஆரம்ப கட்ட சிகிச்சை மிக மிக சுலபம், ரொம்ப ரொம்ப எளிமையானது. அது வந்து உங்களுக்கு செலவே ஆகாது. ஃபீடிங் பாட்டில் கொடுக்கவே கூடாது. ஃபீடிங் பாட்டில் கொடுக்கறதுனால ரெண்டு வயசுலேயே. எல்லோருக்கும் வணக்கம். நான் ஒரு பல் மருத்துவர். என்னோடய ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவத்தில் ப்ராஸ்தடான்டிக்ஸ்னு. ப்ராஸ்தடான்டிக்ஸ்னால் செயற்கை பல் கட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. பல் சுகாதாரத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, லைஃப் லாங் பளிச்சிடும் வெண்மையான ஆரோக்கியமான இயற்கையான பற்கள் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கிறதுக்கு நான் ஒரு சிம்பிளான டிப்ஸ் கொடுக்குறேன். This is guarantee or warranty. So வந்து கண்டிப்பாக பண்ணலாம். சில இதை நம்ம தவறான எண்ணங்கள் கருத்துக்களால் தான் நிறையா பாதிக்கப்படுறோம். ஸோ கரெக்டான ஃபேக்ட் தெரிஞ்சிருச்சுன்னா பல் பிரச்சனையிலேருந்து ஈஸியாக விடுபடலாம். ஸோ பல் சுகாதாரங்கிறது காலையில் எந்திரிச்ச உடனே பல் விளக்குறது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நம்ம பல் விளக்குறோன்னாலே சாப்பிட்ட உணவுப் பொருட்கள் வெளியே ரிலீவ் பண்ணணும். ஸோ சாப்பிட்ட அரை மணி நேரத்தில் உணவுப் பொருட்கள் வெளியே வந்துட்டால் எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒவ்வொரு உணவுக்கு அப்புறம் தான் நம்ம பல் துலக்கணும். நம்ம ஒரு தவறான செயல் காலையில் எந்திரிச்ச உடனே பல் துலக்கிறது. பட் பற்களை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வாய் வாஷ் பண்ணாமையோ க்ளீன் பண்ணாமையோ உணவுப் பொருட்களை அகற்றாமையோ அப்படியே காலையில் சாப்பிட்டது, மத்தியானம் சாப்பிட்டது, இரவு சாப்பிட்டது எல்லாம் தங்க விட்டு அடுத்த நாள் பல் விளக்குறதுனால பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் காலையில் தொண்ணூறு சதவீத பேர் பல் துலக்குறீங்க, அது வந்து சரியான முறை அல்ல. நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் காலையிலேயும் மதியானம் ப்ரஷ் பண்ணலாம். நைட்டு ஆனால் கண்டிப்பாக மறக்கவே கூடாது. உணவுப் பொருட்கள் கம்ப்ளீட்டாக வெளியேற மாதிரி ப்ரஷ்ஷில் வராதது கூட நம்ம நூல் போட்டோ அல்லது வளையும் தன்மை பல் குச்சி போட்டோ பல் இடுக்கில் உள்ள உணவுப் பொருட்கள்லாம் கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிட்டா சூத்தை என்பதும் வராது, ஈறு நோயும் வராது, வாய் துர்நாற்றும் வராது. ஸோ நமக்கு கம்ப்ளீட் கேர் கிடச்சிடும். ஸோ ப்ரஷ் பண்ணுறதுல நிறையா முறை இருக்குது. ஸோ நம்ம முன்னும் பின்னுமாக பல் விளக்கணும்னா பிரயோஜனம் இல்லை. மேலிருந்து கீழே, கீழேருந்து மேலே உணவுப் பொருட்கள் அந்த பிரிசில்ஸ் வந்து என்ன ஆகணும்னா பல் இடுக்குகள் இடுக்குகள் சென்று உணவுப் பொருட்களை கம்ப்ளீட்டாக வெளியே கொண்டு வரணும். கம்ப்ளீட்டாக உணவுப் பொருட்கள் வெளியேறிடுச்சுன்னா சூத்தையே வராது. ஸோ சூத்தை ஃபார்ம் ஆகிறதுக்கு இந்த உணவுப் பொருட்கள் நொதிச்சு போய் அமிலமாகி இந்த அமிலம்தான் பல்லை அரிக்குது. இன்னொன்று பல் இழப்பு, இந்த சொத்தை மாதிரி ஈறு நோய், அதுவும் ஒரு முக்கியமான பங்கு எடுக்குது. ஸோ இந்த ஈறு நோய் எப்படின்னா பற்களை சுற்றி இந்த உணவுப் பொருட்கள் நீண்ட நேரம் தங்குறதுனால பல்லு மேலே காரை மாதிரி ஒரு படிவம் உண்டாகுது. ஸோ இந்த படிவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஈறுகளை உறுத்த ஆரம்பிக்குது. இந்த ஈறுகள் அப்படியே ஃபஸ்ட்டு என்ன ஆகுதுன்னா இரிட்டேட் ஆகி ஈரிலேருந்து ரத்தம் கசிதலும், ஈறு வீங்குறதும், சிவந்து காணப்படுதலும், ஈரிலிருந்து அப்படியே உங்களுக்கு பின்னாடி பசு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் முதல் அறிகுறி. அதுக்கப்புறம் அது டீப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக எலும்பை கரைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஈறு நோய் வராமல் இருக்கிறதுக்கும் பல்சொத்தை வராமல் இருக்கிறதும் ஆஃப்டர் எவ்ரி மீல்ஸ், ஒவ்வொரு உணவுக்கு அப்புறம் நல்லா வாய் கொப்பளிக்கிறது, வளையும் தன்மையுடைய வேப்பிலை, கருவேப்பிலை குச்சி இது மாதிரி உள்ளே விட்டு க்ளீன் பண்ணலாம். சில நேரம் நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிடுவோம். ஸ்வீட்ஸ்னால சுத்த வருது சுத்த வருதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து தவறு. ஸ்வீட்ஸ்னால மட்டும் வர்றதில்லை, உணவுப் பொருட்கள் சோறும் பாலும் வாயில் ரீட்டர்ன் ஆனால் கூட கேவிட்டி ஃபார்ம் ஆகிடும். ஆறு மாத குழந்தையிலிருந்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நம்ம பல் மருத்துவர்கிட்ட செக்கப் பண்ணி ஆலோசனை பரிசோதனை இது மாதிரி பண்ணிண்டா நமக்கு அவங்க இயர்லியாக ஐடென்டிஃபை பண்ணி சூத்தை எவ்வளோ வராமல் இருக்கிறதுக்குள்ளே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு கேவிட்டி சில இது ஃபார்ம் ஆகிருந்தால் கூட ஆரம்ப கட்டத்திலே கண்டறிந்து அடைச்சிடலாம். ஸோ என்னோடய ஹாஸ்பிட்டல், எங்களோட ஹாஸ்பிட்டலில் இதனாலேயும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இலவச ஆலோசனை, பரிசோதனை, மருந்து சீட்டு, பல் மருத்துவ அறிக்கை குறிப்பீடுகள் தினசரி காலை எட்டு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணி வரைக்கும் இலவசமாக வரலாம். பரிசோதனை பண்ணுறதுக்கு ஃபேமிலி ஃபுல்லாக கவுன்சிலிங் கொடுத்துருவாங்க. பல்லை க்ளீன் பண்ணுறது, அடைக்கிறது, கெட்டுறது. ஸோ இவ்வளோ இதுக்கு நம்ம எதுக்கு லேட்டாக போகணும்? ஒரு சுத் சூத்தை பற்கள் அப்படின்னா சூத்தை பற்களில் நாலு ஸ்டேஜஸ் இருக்குது. ஆரம்ப கட்டம் வந்து ஒரு வருஷத்தில் எனாமலை தான் பாதிக்கும். ஒரு கரும்புள்ளி, கூச்சம் அல்லது ஒரு கடுகளவு ஓட்டை தான் இருக்கும். ஸோ நம்ம ஒன் இயரும் டாக்டர்ஸ் போல் செகண்ட் இயரில் அது வந்து பல்லோட எனாமலிருந்து அடுத்த லேயர் டென்டின்னு சொல்லுவோம், கூச்சமுள்ள பகுதி, அதுக்கு போகும். அது வந்து நியர்லி டூ இயர்ஸ் ஆகும். அந்த டூ இயர்ஸில் ஒரு உளுந்த மரம் சைஸ் தான் உங்களுக்கு கேவிட்டி வந்திருக்கும். அப்போயாச்சும் நம்ம ஆரம்ப கட்டத்தில் அடைச்சிக்கணும். அப்படி பண்ணும்போது ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கும், கன்சர்வேட்டிவாக இருக்கும், ப்ரிவென்டிவாக இருக்கும். ஸோ ரொம்ப டீப்பாக ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் போனால் தான் நரம்பு வரைக்கும் வந்து வலி வரும். வலி வந்த உடனே நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது வேர் சிகிச்சை, அப்புறம் அதுக்கு கவர், தொப்பி, இது மாதிரி எக்ஸ்பென்சிவ் ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லை, நம்ம வந்து அதுக்கான பர்டிகுலர் ஸ்பெஷலிஸ்ட்டை போக வேண்டியிருக்கும். ஆரம்ப கட்டத்தில் நம்ம கவனிச்சுட்டோன்னா நமக்கு எக்ஸ்பென்சிவ் ட்ரீட்மெண்ட்டே இல்லை. ஸோ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, லைஃப் லாங் பளிச்சினும் பெண்மையான பற்களுக்கு கேரண்டியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். ஸோ டாக்டர் எங்கள் கையில் என்ன இருக்குன்னா, நீங்கள் வந்து ஆறு மாத குழந்தையிலேருந்து மூன்று மாதத்துக்கு வரைக்கும் எங்கிட்ட வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறோம். நல்ல கடுமையான ஒர்க்கு. கைச்சுப்பை விடவே விடாதீங்க, அதனால பல்லு தெத்துது, நிறையா ப்ராப்ளம் வரும், டென்டல் அப்நார்மாலிட்டிஸும் வந்துடும். பல்லு மட்டும் தெத்துறதில்லை, தாடை எலும்பே தெத்திரும். அவங்க சிவியாரிட்டி ஆஃப் the sucking, அதாவது எப்படி எவ்வளோ நேரம் ஃபோர்ஸாக கை சுப்பிட்டு இருக்காங்களோ அது மாதிரி. நம்பர் டூ, ஃபீடிங் பாட்டில் கொடுக்கவே கூடாது. கைனகாலஜிஸ்ட்டும் பீடியாட்ரிக் பீடோடான் பீடியாட்ரிக் டாக்டர்ஸும் சொல்கிறதெல்லாம் என்னென்னா, எல்லாருமே சங்குலையோ டம்ளர்லையோ தான் ஃபீட் பண்ணணும். ஃபீடிங் பாட்டில் கொடுக்கவே கூடாது. ஃபீடிங் பாட்டில் கொடுக்கறதுனால ரெண்டு வயசுலேயே பத்து இருபது சொத்தை கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பர் த்ரீ, எட்டு வயசு வரைக்கும், அதாவது தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எந்த ஒரு ஒர்க்கை குழந்தைகள் பண்ணாலும் அவங்க அடல்ட்ஸ் கைடன்ஸ் வேணும். ஸோ ப்ரஷ்ஷு மட்டும் அவங்க எப்படி பர்ஃபெக்டாக பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பல்லு முளைச்சிருது. ஸோ ஆறு மாத குழந்தையிலேருந்து எட்டு வயசு மூணாம் கிளாஸ் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பேரண்ட்ஸு அவங்களுக்கு வந்து முறையாமல் பல் விளக்கி விடணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, காலையில் தேவையில்லை, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் வந்து மேலிருந்து கீழே, கீழேருந்து மேலே, உள்பக்கமும் சரி வெளிப்பக்கமும் சரி ப்ரஷ் பண்ணி விட்டிங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் பல் பிரச்சனையே வராது. So apart from the regular செக்கப்லேயும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்போ சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நான் இருபது வயசில் தான் பல் டாக்டர்கிட்ட போனேன், நாற்பது வயசுல தான் பண்ணேன், எனக்கு அப்போ தான் வலி வந்தது. If I go to dentist, அந்த டென்டிஸ்ட்டை நான் எனக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் அதிகமாக பே பண்ண வேண்டி வரும் அப்படிங்கிறதுனால வலி வந்தோடனே போவாங்க. ஸோ வலி வந்து இருக்கும் போது நாலு பத்து பல்லு எனாமலில் சுற்றி இருக்கும், நாலு பல்லு டென்டினில், இன்னொரு நாலு பல்லு நரம்பு வரைக்கும் போயிருக்கும். சில பற்களை நம்ம இழக்க வேண்டியிருக்கும், ஈறு நோய் ரொம்ப முத்தி போயிருக்கும், பல்லெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். ஸோ ஏற்கனவே நம்ம அந்த எலும்பெல்லாம் கரைஞ்சிருச்சுன்னா திருப்பி அதை ரெஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ ரெகுலர் செக்கப்புங்கிறது ஆறு மாதம் குழந்தையிலேருந்து வரும். ஸோ பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போங்க. பேரண்ட்ஸு நீங்கள் பற்கள் சுகாதாரத்தை பற்றி தெரிஞ்சால் தான் குழந்தைகளுக்கு பல் சுகாதாரத்தை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். எங்கிட்ட பல் கட்ட வரவே வேண்டாம். எதுக்காக பல்லை இழுக்கணும், எதுக்காக பல்லை கட்டு கட்டணும்? இயற்கையான பல்லையே வச்சுட்டு போனால் என்ன? இயற்கையான பல்லே வாழ்நாள் முழுவதும் இருந்தால் இன்னும் எவ்வளோ நல்லா இருக்கும். ஏன் செயற்கை பல்லுக்கு போகணும்? செயற்கை ஈக்குவல் இயற்கைக்கு ஈடே ஆகாது. இப்போ ரெகுலர் டென்டல் செக்கப்னா என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக பல்லை க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் சொத்தை வராமல் இருக்கிற கோட்டிங். நார்மலாக கடவா பல்லில் மேலே ரஃப் சர்ஃபேஸ் இருக்கும், அதாவது கஸ்பு ஃபோஸா மேடும் பல்லும், இது கிரைண்ட் பண்ணுறதுக்காக இருக்குது. ஸோ இதில் போய் உணவுப் பொருட்கள் உக்காந்துக்கிடுது. ஸோ பிட் அண்ட் ஃபீசர் சீலன்னு சொல்கிறோம். ஸோ இது ஃப்ளோரைட் கோட்டிங் மாதிரி சீலன் மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா அதில் உணவுப் பொருட்கள் உட்காது உட்காராது, அது நல்லா கண்ணாடி மாதிரி நைஸாக இருக்கும், சூத்தையே வராமல் இருக்கும். So simple economical conservative treatment தான் பண்ண போகிறீங்க. ஆரம்ப கட்ட சிகிச்சை மிக மிக சுலபம், ரொம்ப ரொம்ப எளிமையானது. அது வந்து உங்களுக்கு செலவே ஆகாது. ஸோ இப்போ பல் க்ளீன் பண்ணும் போது கொஞ்சம் கூட பல்லில் டேமேஜ் ஆகாது. இப்போ நம்ம விரலை வச்சு நம்ம உமிக்கறியோ செங்கலோ அப்ரேசிவ் அதிகமான டூத் பேஸ்ட்டோ அதாவது டூத் பவுடரோ யூஸ் பண்ணால் பல்லு தேய ஆரம்பிக்கும். அது மாதிரி ஹார்ட் டூத் ப்ரஷ் பண்ணால் தேய ஆரம்பிக்கும். பல் க்ளீன் பண்ணுறது தண்ணி, காற்று, வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷனுங்கிறது சோனிக், அல்ட்ராசானிக் ஆர் பீசோட்ரானிக். இந்த வைப்ரேஷனில் அழுக்கு மட்டும்தான் போகுமே கூட துளியும் பல்லில் டேமேஜ் ஆகாது. ப்ரஷ்ஷில் வராத பல் இடுக்குகளில் சுத்தம் பண்ணுறதுக்குன்னு சில கருவிகள் இருக்குது. அதை உபயோகப்படுத்தி பல் இடுக்கில் உள்ள உணவுப் பொருட்களை வெளியே எடுத்து தான் ஆகணும். அப்படி ஆனால் தான் இடுக்கில் சுத்தம் வராமல் இருக்கும். எப்பயுமே பல்லில் மேற்பகுதி சுத்தம் வந்தால் சிம்பிளாக அடைச்சிடலாம். இடுக்கில் சுத்தம் வந்தால் தெரியவே தெரியாது. ஃபுட் இம்பேக்ஷன் அடையிறது மட்டும்தான் தெரியும். டென்டிஸ்ட் நல்லா கூர்ந்து அது ஒரு ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட்டை உள்ளே போட்டு வந்தால் தான் ப்ராக்சிமல் கேவிட்டி சொல்லுவோம். இடுக்கில் உள்ள கேவிட்டி கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். மோஸ்ட் ஆஃப் டைம் இடுக்கில் வர்ற சூத்தை வந்து தொப்பி வைக்கிற அளவுக்கு காஸ்ட்லியாக போயிடும், வெரி எக்ஸ்பென்சிவாக போயிடும். சம்டைம்ஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் ரூட் கனால் ட்ரீட்மெண்ட்டில் வந்து நிற்கும். அதனால் பல் இடுக்கில் சுத்தம் பண்ணுறது மிக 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 அவசியம். இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டலில் காலையில் வெளியூர்லேருந்து வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் காலையில் வந்தால் நைட்டு போகிற வரைக்கும் உள்ளேயே அவங்களுக்கு பல்லெல்லாம் அளவெடுத்து அன்றைக்கே செஞ்சு அன்றைக்கி நைட்டே டெலிவரி பண்ணுற மாதிரி உள்ள செயற்கை பல் கட்டும் கூடம், ஆய்வகம் எல்லாமே இணைந்தது. எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து ராதா பல் மருத்துவமனை, ராதா பல் மருத்துவமனை அண்ட் ராதா பல் மருத்துவ கல்வி நிறுவனம். எங்களோட டென்டல் இன்ஜினியரிங் இருக்குது, பல் தொழிற்சாலை மற்றும் டென்டல் உபகரணங்களை தயாரிக்கிறக்குரிய இன்ஜினியரிங்கும் அதுக்குரிய படிப்புகளுமே வச்சுருக்கோம். அதாவது நார்மலாக டென்டலில் வந்து டென்டிஸ்ட்டுக்கு உதவியாளர் அப்படின்னு பார்த்தா டென்டல் ஹைஜீனிஸ்ட் சொல்லுவாங்க. அவங்க பல் சுத்தம் பண்ணி விடுவாங்க. ஸோ ஒவ்வொரு கிளினிக்லேயும் dental hygienist, dental technician, dental laboratory technician, அது மாதிரி forensic odontology, apart from the dental assistant, இது மாதிரி அஞ்சு கோர்சஸ் வச்சுருக்கோம். இந்த கோர்ஸ் வந்து எங்களோட கல்வி நிறுவனத்தில் we are charging sometimes ரொம்ப மெரிட் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். சில பேருக்கு thousand five hundred per month தான் வாங்குகிறோம். அதில் வந்து including food, accommodation, tuition fees, டெல்லிக்கு நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, யூனிஃபார்ம் எல்லாமே இலவசமாக கொடுத்துட்றோம். மக்களுக்கும் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.